Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்னோடய சேனலில் சமையல் வீடியோ கிடையாது. அதுக்கு பதிலாக தான் ஒரு அழகான ஒரு vlog எடுத்திருக்கேன். இது வந்து எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா, ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் குக்கிங் சேனல் நீங்கள் பண்ணும்போது பேக்ரவுண்ட் வந்து அந்த வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, உங்கள் கிச்சன் வந்து அழகாக இருக்குமா, பெருசாக இருக்குமா, வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு 10 நாளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் சரி இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் காலையிலே எழும்பி கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இந்த டைல்ஸ் பார்த்திங்கன்னா அதில் காஃபி அப்படின்னு எழுதிருக்கு. அந்த வார்த்தைக்காகவே நான் இந்த டைல்ஸ் வந்து பார்த்து பார்த்து வாங்கினேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கிச்சனுக்குள்ளே காலையில் வரும்போதும் ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு இருக்கிற மாதிரியே தோணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிங்க் வந்து இதில் இருக்குது. சும்மா நார்மல் சிங்க் தான். இதில் பாத்திரம் எதுனாலும் எப்போவுமே தேய்ச்சி நீட்டாக தான் வச்சுருப்பேன். வீடியோக்காக வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன்னு நினைக்காதீங்க. எப்போவுமே காலையில் இருந்தாலும் சரி, நைட் இருந்தாலும் சரி, எப்போவுமே எச்சி பாத்திரங்கள் இருக்காது. இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். அப்புறம் கிச்சனுக்கு வெளியே பார்த்திங்கன்னா என்னோடய கார்டன் தெரியும். இப்போ இது தெரிகிறது வந்து எலுமிச்சை மரம். யாருக்காவது எங்கள் வீட்டு கார்டன் டூர் போடணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் ஒரு நாள் வந்து வீடியோவாக போடுறேன். சூப்பராக இருக்கும் எங்கள் வீட்டு கார்டன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கிற மாதிரி தான். இது வந்து காலையில் வந்து இட்லி சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பு எப்போவுமே வந்து காலையிலே நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே மாறோம் அப்படின்னா கிச்சன் திண்ணையாக இருந்தாலும் சரி தான், அடுப்பாக இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். அது அப்போ தான் வந்து நமக்கு சமைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல மூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ டயர்டாகவே இருந்தாலும் இதை மட்டும் இந்த ஒரு வேலையும் கரெக்டாக பண்ணிட்டு தான் போய் தூங்க போவேன். அதுக்கப்புறம் இதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கிறேன். ஒரு 10 நாளைக்கு தேவையான அளவு வாங்கி வீட்டில் வச்சுருப்பேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வைக்கக்கூடிய இந்த கூடை, சின்ன சின்ன தட்டு, இது எல்லாமே வந்து ஆன்லைனில் எதுலேயுமே நான் வாங்க மாட்டேன். ஏன்னா வந்து எப்போ எனக்கு கையில் காசு இருக்குதோ அப்போ தான் எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்குவேன். அத்தியாவசியமாக எனக்கு இன்றைக்கி வேணும் அப்படின்னா வாங்குவேன், அனாவசியமாக வாங்க மாட்டேன். நம்ம வந்து பேக்கரியில் இல்லைன்னா பெரிய பெரிய கடைகளுக்கு ஒரு வேளை போனோம்னா அதில் ஸ்வீட்லாம் வாங்குவோம்ல, அந்த டப்பா வந்து அதை வந்து வேஸ்ட்டில் போட மாட்டேன். அதில் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கி அடுக்கி வச்சுருவேன். அப்புறம் இந்த ஒரே ஒரு அஞ்சரை பெட்டி மட்டும் என்னோடய அக்கா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது மட்டும் அவங்க மீஷோலேருந்து வாங்கி கொடுத்தேன்னு சொன்னாங்க, 100 ரூபா அப்படின்னு. இதில் வந்து தனித்தனியாக நம்ம வந்து கடுகு, சின்ன ஜீரகம், வெந்தயம், நல்ல மிளகு இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும்போது சமைக்கிறதுக்கு நம்ம எடுக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, டக்குன்னு எடுக்கலாம்.
அப்புறம் இந்த மஞ்சள் கலரில் ஒரு பெரிய கப்பு தெரியுது. இந்த கப்பு பார்த்திங்கன்னா நான் மணி பிளான்ட் வைக்கலாம் கிச்சனில், அந்த ஐடியாவில் தான் கடையில் வாங்கினேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் மனசு மாறிடுச்சு. ஸ்பூன் எல்லாமே அங்கே இங்கேயா இருந்தோடனே எனக்கு எடுக்க கஷ்டமாக இருந்து அதனால் மொத்த ஸ்பூனே அள்ளி இதுக்குள்ளே போட்டாச்சு. அப்புறம் இந்த பச்சை கலர் டப்பா பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வாங்கின டப்பா தான். அதில் வந்து கத்தி, கத்தரி, விஸ்கு, பிளண்டர் இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து செராமிக்கில் 2 காஃபி கப். கீழே இருக்கிற தட்டு பார்த்திங்கன்னா பேக்கரியில் ஏதோ பன் வாங்கின தட்டு தான். அந்த கப்புக்கும் அந்த தட்டுக்கும் மேட்சிங்காக இருந்ததுனால அதில் கமத்தி வச்சுருக்கிறேன். அப்புறம் மிக்சி, கிரைண்டர், இவ்வளோ தான் எங்கள் வீட்டு கிச்சனோட கவுண்டர் டாப். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் கிரைண்டருக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய இதெல்லாம் என்னென்னா நான் கடையிலேருந்து வாங்கி வாங்கி மீதி வந்த டப்பா தான். ஆனால் இதை வந்து நான் தூர போட மாட்டேன். அந்தந்த பொருள் வாங்கும்போது ஃப்ரிட்ஜில், இப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கினோம்னா இதுலேருந்து ஏதாவது ஒரு கூடை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இப்போதைக்கு தேவையில்லை, அதனால் அது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஸ்டோர் ரூம் மாதிரி எனக்கு கிச்சனில் வந்து இது வந்து ஒரு குட்டியாக ஒரு ஸ்டோர் ரூம். கலைஞ்சிருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அது எப்போவுமே இப்படி தான் அடுக்கி வச்சுருப்பேன். அப்போ தான் நமக்கு டக்குன்னு தேடும்போது எடுக்க ஈஸியாக இருக்கும். அப்புறம் வீடு துடைக்கிற லைசால், டெட்டால் எல்லாமே நான் இந்த பக்கம்தான் ஒரு ஓரத்தில் வச்சுருப்பேன். அப்புறம் இந்த நீல கலரில் 2 சின்ன சின்ன பக்கெட் மாதிரி இதில் தான் மணி பிளான்ட் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக வச்சோம்னா அதையும் வீடியோவில் காட்டுறேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு கிச்சன். நம்ம வீட்டு கிச்சன் வந்து பெருசோ சின்னதோ எப்படி இருந்தால் என்ன, எப்போவுமே நீட்டாக இருந்தாலே போதுங்க. சுத்தமே சுகாதாரமே ஆரோக்கியமான வாழ்வுக்கு அடிப்படை, அவ்வளோதான். அதுக்காக பெருசாக தான் இருக்கணும், வீடியோ எடுக்கணும்னா அப்படி நிறைய திங்ஸ் இருக்கணும் அந்த மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் பார்க்குறேன். பாய்.